ஒரு குட்டி வந்து 7,500 8 ரூபாய்க்கு வாங்குனீங்கன்னா 3 மாசத்துல அந்த குட்டி வந்து 14 ரூபா 15 ரூபாய்க்கு டபுள கண்டிப்பான முறையில் விற்கலாம்.
டபுள் ஆயிரும்.
ஒரு மாசத்துக்கு ஒரு 1000 ரூபா முறையில் இந்த ஊருக்கு வந்து ரோடு மட்டும் இருந்தா போதும், நாங்கள் போய் அனுப்பிடுவோம்.
ஒரு குட்டிக்கு எவ்வளவு சார்ஜ் பண்ணுவீங்க?
ஒரு குட்டிக்கு வந்து தமிழ்நாட்டில் வந்து 250 ரூபா சார்ஜ் பண்ணுவோம்.
அவ்வளவுதான்.
அவ்வளோ ஒரு குட்டிக்கு 250 ரூபா உங்க வீட்டுக்கே வந்து இறக்கி விட்டுறலாம். குட்டியோட
ஒரு தாயாடு ரெண்டு குட்டினா எப்படி வருமா? ரேட் எவ்வளவு வரும்?
பொட்டுக்குடி செம்பிளியில வந்து பொட்டுக்குட்டி எடுத்து கொடுக்கும், மயிலம்பாடி எடுத்து கொடுக்கும், எல்லாமே எட்டையாபுரத்தில் எடுக்க.
எல்லாம் எட்டையாபுரம் பொருள் தான்.
நம்ம கொடுக்குற குட்டி புறாமே இந்த மாதிரி குட்டி தான் நம்ம கிடா குட்டியாக கொடுக்கும்.
இப்படி இருக்கும்னா நீள வாழம்
குட்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், குட்டி அவ்வளோ ஒரு கலரு, சைஸு, காலு அவ்வளோ கண்டிப்பான முறையில் பெரிய பெரிய பண்ணலாம்.
லட்சங்கள்ல சம்பாதிக்கலாமா?
500 குட்டி 400 குட்டி போட்டு வளர்க்காங்க. அவ்வளோ லாபம் இல்லாமல் செட்டு போட்டு அப்படி அவ்வளோ தீவனம் போட்டு வளர்க்க மாட்டாங்க. தூத்துக்குடி மாவட்டம் எட்டயபுரத்து வியாபாரிண்ணே. ஏன்னா இதெல்லாம் எட்டயபுரத்தில் ஒரிஜினல் கொடியாட்டு குட்டின்னு எல்லாமே ஒரிஜினல் பொருள் தான். நீங்கள் உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். இந்த சைஸில் உள்ள பொட்டை குட்டியை வந்து உங்களுக்கு 6,500லேருந்து 7 ரூபா வரை கொடுக்கணும், சைஸை பொறுத்து கொடுக்கணும். இதெல்லாம் ஒரிஜினல் குட்டி, சூப்பர் குட்டி இதெல்லாம்.
ஒரிஜினல் கொடியாட்டு குட்டினா
ஆமாம், இதெல்லாம் ஒரு 8 மாதம் 7 மாதம் தான் இருக்கும்.
இப்படி இருக்குண்ணே.
குட்டி வந்து காலுக்கு அவ்வளோ ஒரு கம்பீரமாக தெளிவாக இருக்கும்ண்ணா.
எடா குட்டியா ஆட்டுக்கு கொண்டு போகலாம்.
கடா குட்டிண்ணே, ஆட்டுக்கு இப்படி குட்டி சூப்பராக இருக்கும். நீங்கள் ஒரு வருஷம் வளர்த்தீங்கன்னா இந்த கடாயில 50,000க்கு நம்ம குசாவும் விற்கலாம். இது ஆட்டை நின்னாலே இப்போ 4 பேர் பக்கத்துல நின்று பார்த்துட்டு போவாங்க. அந்த அளவுக்கு உள்ள ஆட்டில் உள்ள குட்டி. குட்டி ரொம்ப ரொம்ப தரமான குட்டி.
பண்ணைக்கு ஏற்ற குட்டினா
ஆமாம், நம்ம செலக்ட் பண்ணி எடுப்போம். இந்த மாதிரி ஆட்டோ உள்ள குட்டியை நம்ம கண்டிப்பாக எல்லாரும் மக்கள்கிட்ட தேடி தேடி எடுத்து கொடுப்போம். நம்மகிட்ட அந்த பொட்டை இருந்தாலும் பார்த்தீங்கன்னா ரொம்ப தெளிவாக சூப்பராக இருக்கும். எல்லாமே ஒரே ஆட்டில் எடுத்த குட்டி தான்.
எப்படி லாபம் கிடைக்குது வளர்த்தா?
ஏன்னா மாசத்துக்கு கண்டிப்பான முறையில் ஒரு 1000 ரூபா கண்டிப்பான முறையில் கிடைக்கும்.
ஒரு குட்டிக்கு ஒரு 1000 ரூபா கிடைக்கும்.
கண்டிப்பான முறையில், கண்டிப்பான முறை. ஆமாம், கண்டிப்பான முறை.
10 குட்டி தான் 10,000 ரூபா.
நீங்கள் வளர்த்தாலே உங்களுக்கு தெரியும். அதோட எந்த ஆடு வளர்த்தாலும் இந்த லாபங்கள் கிடைக்க ரொம்ப கஷ்டம். நம்ம கொடியாடு வளர்த்தா கண்டிப்பான முறையில் லாபங்கள் அதிகமாக கிடைக்கும். அதான் மக்கள் தமிழ்நாட்டில் கொடியாடு தேவை ரொம்ப அதிகமாக இருக்கு.
எங்கெல்லாம் டெலிவரி பண்ணிருக்கீங்க?
ஏன்னா இது கன்னியாகுமரியிலேருந்து வேலூர், கிருஷ்ணகிரி, தருமபுரி, காரைக்கால், புதுச்சேரி நம்ம கொடுக்காத இடமே கிடையாது. நான் தமிழ்நாட்டில் நம்ம நாகர்கோயிலில் நம்மளுக்கு ரொம்ப நண்பர்கள் நம்ம பண்ணையில் ஒரே பண்ணைக்கு 400 ஊட்டி கொடுத்துருக்கோம்.
இல்லை பிபிஆர் ஊசிலாம் எப்படிமா
ஏன்னா ஊசி உங்களுக்கு வந்து நாங்கள் எல்லாமே போட்டு தான் அனுப்புவோம். அப்படி எங்களால் போட முடியாட்டாலும் உங்கள்கிட்ட நாங்கள் சொல்லிடுவோம், மருந்து வாங்கி அனுப்பி விட்டுருவோம். நோய் வேளாண்மை, தீவனம் எல்லாமே நாங்கள் தெளிவாக சொல்லி கொடுப்போம்.
சொல்லி கொடுப்பீங்களா? ஏதாவது தெரியலன்னா சொல்லி கொடுக்கலாமா?
கண்டிப்பாக நீங்கள் ஆடு எடுத்தீங்கன்னா நாங்கள் எல்லாமே தெளிவாக சொல்லி கொடுத்துட்டு அனுப்பிவிடுவோம். ஒரு ஆள் ஃபாரின்ல இருந்திருப்பாங்க, அவங்க வந்து இப்போ புதுசாக ஆடு வாங்கி வளர்ப்பாங்க. அவங்களுக்கு வந்து ஆடை பற்றி சரியா தெரியலன்னா நம்ம எல்லாமே தெளிவாக சொல்லி கொடுத்து தான் அனுப்பிவிடுவோம்.
இது எப்படி தமிழ்நாடு ஃபுல்லாக கிளைமேட் தாங்குமா?
தூத்துக்குடியிலே வந்து அதிகமான வெயில், ஊட்டியில குளிர்.
வெயில், ராமநாதபுரம் வெயில்.
அதனால வெயில் இருக்கிற குட்டி இது கண்டிப்பாக நம்ம குளிரில் செட் ஆயிரும். குளிரில் உள்ள குட்டி தான் வெயில் செட் ஆகாது. இது 7 மாசம் தான் ஆகுது.
இல்லை
குட்டி பார்த்தீங்கன்னா எப்படி பத்தில அவ்வளோ தெளிவாக காலு கை அவ்வளோ தோரணையா இருக்கு பத்திலா.
சில இடத்துல வாங்கிட்டு வளர மாட்டேங்குங்காங்க.
சிலவங்க தெரியாம எடுத்துருக்காங்க எப்படியாமோ, அது எப்படின்னு தெரியல. நம்ம கொடுக்குறவங்க வந்து நல்லா குவாலிட்டியா கொடுப்போம்னா, நம்ம கொடுக்குற பொருள் கேரண்டி கொடுப்போம்னா, கண்டிப்பா ஒரு நாள் முன்ன போனா பொருள் எடுக்கிறதுக்கு ஓகேன்ட்டாங்கன்னா நம்ம கண்டிப்பாக கேரண்டி கொடுத்து எடுத்து கொடுப்போம்னா.
மாசத்துக்கு இதெல்லாம் எவ்வளவு கூடுமா வெயிட்டு?
ஏன்னா மாசத்துக்கு 4 to 5 kilo கன்ஃபார்மாக எதிர்பார்க்கலாம்.
4 கிலோ எதிர்பார்த்துடலாம்.
4 கிலோ கன்ஃபார்மாக 5 கிலோங்கிறது வந்து நீங்க போடுற ஃபுட்டில் தான் இருக்கு.
தீவனத்துல இருக்கு.
ஆமா, நீங்க போடுற இறையில தான் இருக்கு. நல்லா இருக்கும். கொடியாட்டு குட்டி வாங்கினாலுங்க நல்லா இருக்கும்.
ஏன்னா சில இடத்துல வாங்குனாங்க கலர் தான் இருக்குது, வளர மாட்டேங்குன்னு சொல்லி ஒரு இது.
அது கண்டிப்பா அது சொல்ற சரிதான். மக்கள் வந்து வந்து ஒரிஜினல் கொடியாட்டு குட்டி வாங்கினா தான் வளரும். எல்லாமே குட்டின்னு வாங்கி வளர்த்தா வளராது. இந்த மாதிரி ஆட்டோல குட்டியை வாங்கி நீங்கள் வளர்க்கணும். இந்த மாதிரி ஆட்டோ நல்ல தாய் தாப்புல வந்து நாங்கள் எடுத்து கொடுத்து நல்ல குட்டியை எடுத்து கொடுத்தாதான் நீங்கள் வளர்க்க முடியும்.
ஒரு நல்ல தாய் தாப்பர்ல உள்ள இருந்து எடுத்து எங்க பர்ச்சேஸ் பண்ணுவீங்க? முக்கால்வாசி
நம்ம இந்த ஆடு வந்து இங்கே ஒரு 5-6 கிலோமீட்டருக்குள்ள சரௌண்டிங் ஒரு 7-8 அவன் எட்டையாபுரம் சுற்றிக்கணும்.
எட்டயபுரத்தை சுத்தி
லோக்கல் உள்ள மட்டும்தான். அந்த லோக்கல் உள்ள ஆளுக்கிட்ட குறிப்பிட்ட ஆளுக்கிட்ட எடுப்போம். ரொம்ப நல்லா சூப்பர் ஆடு இருக்கிற ஆளுக்கிட்ட மட்டும் தான் எடுத்து கொடுப்போம்.
ஒரு நல்ல பொருள் வச்சிருக்கோங்க தானே.
நல்ல பொருள் வச்சு ஆள்கிட்ட எடுப்போம். ஒரு நாள் முன்ன பண்ண வெயிட் பண்ணாங்கன்னா அதோட சூப்பராக எடுத்து கொடுக்கலாம். மக்கள் விரும்புகிற மாதிரி நல்லா தெளிவாக எடுத்து கொடுக்கலாம். விலையும் பார்த்தீங்கன்னா நம்ம கம்மி பண்ணி எடுத்து கொடுக்கலாம். கண்டிப்பாக
ஒரு பண்ணைக்கு 50 குட்டி 100 குட்டின்னு கேட்காங்கன்னு வச்சுக்கோங்க, கொடுக்கலாமா? வாய்ப்பு இருக்கா?
கண்டிப்பாக 200 குட்டி கேட்டாலும் நம்ம அதெல்லாம் சப்ளை பண்ண முடியும். ஒரே நாள் 100 குட்டி 150 குட்டிலாம் நம்ம கொடுத்துருக்கோம். சிவகங்கைக்கு ஒரே பண்ண ஒரே நாள் 150 குட்டி கொடுத்தோம்.
தமிழ்நாட்டோட எந்த மூலைக்கு அனுப்பிடலாமா?
ஏன் கண்டிப்பாக அனுப்பிடலாம்.
கிராமத்துக்குனாலும்
அந்த ஊருக்கு வந்து ரோடு மட்டும் இருந்தால் போதும், நாங்கள் போய் அனுப்பிடுவோம்.
ஒரு குட்டிக்கு எவ்வளவு சார்ஜ் பண்ணுவீங்க?
ஒரு குட்டிக்கு வந்து தமிழ்நாட்டில் வந்து 250 ரூபா சார்ஜ் பண்ணுவோம்.
அவ்வளவுதான்.
அவ்வளோ ஒரு குட்டிக்கு 250 ரூபா உங்க வீட்டுக்கே வந்து இறக்கி விட்டுறலாம். ஏன்னா நம்ம சொந்த வண்டி இருக்கு, நம்ம வெளியில வண்டி எடுப்போம்.
ஆடுகள் கிடைக்குமா? ஒரு தாயாடு 2 குட்டி
கண்டிப்பாக எடுத்து கொடுக்கலாம். தாயாடு இப்போ இருந்துச்சு, இப்போ 2 நாளைக்கு முன்னாடி கொடுத்துட்டோம். ஒரு 4 ஆடு இருந்துச்சு, ரெண்டு ரெண்டு குட்டியோட அது வந்து sale ஆகிட்டு குட்டி வந்து இப்படி எக்கு போட்டு இப்படி இருக்கணும். கொடியாட்டு குட்டினா இப்படி தான் இருக்கணும். இதுதான் கொடியாட்டு குட்டி. இப்படி எக்கு போட்டு சாப்பிடணும் குட்டி.
இப்படி மேயணும்.
இதான் கொடியாட்டு குட்டி. கால் மேலே கால் போட்டு செடி மேலே கால் மிதிச்சா தான் அது ஒரிஜினல் கொடியாட்டு குட்டி. தரையில் புல்லு இருந்தாலும் நல்லா பெருக்கி சாப்பிடும். இந்த மாதிரி தொங்க விட்டுருந்தாலும் புல்லு சாப்பிடும். இல்லை இந்த மாதிரி ட்ரையில் போட்டாலும் நல்லா சாப்பிடும்.
இல்ல மேய்ச்சல் போகாம பண்ண மாதிரி வீட்டுக்குள்ளே போட்டு வளர்க்கலாமா?
கண்டிப்பாக முறக்கலாம். நம்ம சென்னையிலலாம் பார்த்தீங்கன்னா 3 மாடி கட்டுற 3வது மாடியில் வளர்த்துக்கிட்டு இருக்காங்க நம்ம கொடியாட்டு குட்டி.
உண்மையிலையா?
கண்டிப்பாக நம்ம ஒரு 2 வாரத்துக்கு முன்னாடி குட்டி தான் கொடுத்தோம். ஒரு 40 குட்டி கொடுத்தோம். சென்னையில 3வது மாடியில் அப்பார்ட்மெண்ட்டை வளர்க்காங்க. மேலே சீட்டு போட்டு நல்லா ஜம்முன்னு வளர்க்காங்க.
ஆசைப்பட்டு வளர்க்குறாங்கண்ணா.
கண்டிப்பாக நம்ம கண்டிப்பாக.
வளர்ப்புக்கு நான் எத்தனை மாசம் குட்டி வாங்கணுமா? எத்தனை மாசம் வாங்கினா நல்லா இருக்கும்?
ஏன்னா குறைஞ்சது 5 மாதம் குட்டி வாங்கினா தான் நல்லா இருக்கும்ண்ணா.
காட்டுக்கு எப்படி குட்டி வாங்கணும்?
நீங்கள் குறைஞ்சது வாங்கினா இப்படி குட்டி போல சைஸாச்சும் வாங்கணும்.
ஓஹோ, நீங்க கொடுக்க இப்படிதான் கொடுப்பீங்க, அப்படிதானே?
இப்படி குட்டி வாங்கினா நாங்கள் கொடுக்க எல்லாமே பாருங்க, உங்களுக்கு லைவாக பார்த்தாலே தெரியும்.
ஓ,
இதோட பெரிய குட்டியாக தான் இருந்தாலும் இதோட சின்ன குட்டியை நாங்கள் கொடுக்க மாட்டோம். அப்படி ரொம்ப கட்டாயப்படுத்தி கேட்டால் தான் நாங்கள் எடுத்து கொடுப்போம். நாங்களாம் வந்து சின்ன குட்டி கொடுக்க மாட்டோம். பொடி குட்டி வந்து அவங்களால சில விதத்துக்கு வளர்க்க தெரியும், சில விதத்துக்கு வளர்க்க தெரியாது. இதே மாதிரி தரமான குட்டியை கொடுத்துட்டோம்னா யாருனாலும் ஈஸியாக வளர்த்தரலாம்.
நோய் எதிர்ப்பு சக்தி இருக்கும், நோய் தாங்கும்,
நோய் எதிர்ப்பு ஒரு ஆள் நோய் எதிர்ப்புக்கு நல்லா இருக்கும். வந்து இப்போ சின்ன ஒரு புதுசாக ஒரு ஆள் சிட்டிலேருந்து வந்து கிராமத்துல வந்து ஆடு வளர்த்தாலும் இந்த மாதிரி குட்டி லேசாக பராமரிப்பு பண்ணிடலாம். அதுதான் இந்த மாதிரி தரமான குட்டி கொடுக்குது. இந்த 3 மாச குட்டி 4 மாச குட்டி கொடுக்குறதுலாம் வேஸ்ட்டு. அது ரொம்ப பாவம், மக்கள் வந்து ரொம்ப நொந்து போவாங்க சின்ன குட்டி வாங்கினா.
வளர்ச்சி இருக்கா, எதிர்பார்த்த வளர்ச்சி இருக்கா?
வளர்ச்சிட்டு அதுல இருந்து இந்த குட்டிக்கு ஒரு 500 கூட இருந்தாலும் உங்களுக்கு வந்து இது வந்து எந்த ஒரு சேதமும் வராது.
ஏன்னா
குட்டி வளர்க்குறது ஈஸி உங்களுக்கு. இந்த குட்டியை ஒரு சின்ன பிள்ளை கூட வளர்த்தலாம். அந்த அளவுக்கு கொடியாட்டு குட்டி வளர்க்க ரொம்ப லேசு.
சரி, இப்போ வாங்கிட்டு போகுதுன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க என்ன பண்ணணும்? என்னெல்லாம் பக்குவம் பார்க்கணும்?
பிபிஆர் ஊசி போட்டோம்னா நீங்கள் போட வேண்டியதில்லை. இல்லை நீங்கள் இந்த டிவார்மிங் பண்ணால் மட்டும் போதும். டிவார்மிங் பண்ணிட்டு உங்கள்கிட்ட என்ன புட்டு இருக்கோ அதை கண்டிப்பாக பண்ண போடலாம். அகத்தி போடலாம், மல்பெரி போடலாம், இல்லை அடர் தீவனம் கொடுத்து வளர்க்கலாம். நீங்கள் எதுனாலும் போட்டு வளர்க்கலாம்.
என்ன போட்டாலும் சாப்பிடுமா?
என்ன போட்டாலும் நீங்கள் சாப்பிடலாம். இப்போ உங்களுக்கு தீவனம் கூட நான் போட்டு காட்டுவேன்.
இல்லை என்ன போட்டிருக்கீங்கம்மா?
ஏன்னா இது வந்து அடர் தீவனம் போட்டிருக்கோம் நாங்கள். நல்லா நல்லா சாப்பிடும்.
நல்லா சாப்பிடுமா?
நீங்கள் வந்து ஒரு போட்டு களி வேஸ்ட் ஆகாது.
நல்லா சாப்பிடும் குட்டியெல்லாம் உங்களுக்கு நல்லா இறந்த போட்டாலும் சாப்பிட்டுக்கிட்டே இருக்கும்.
அடர் தீவனம் எத்தனை மாதம் குட்டியிலேருந்து கொடுக்க ஆரம்பிக்கணும்?
ஏன்னா ஒரு 3 மாதம் குட்டியே சாப்பிடும்னா இப்போ நம்ம கொடுக்குறது வந்து 5 மாதம் குட்டியை மக்களுக்கு கொடுக்கும். அதனால இந்த குட்டி எழுந்து போட்டாலும் சாப்பிடும். பாருங்க, நல்லா நல்லா ஏற சாப்பிட நல்லா ஆக்டிவாக நல்லா இருக்கும்.
கொம்பு வந்திருக்கா குட்டிகளுக்கெல்லாம்?
குட்டி லைட்டாக தான் கொம்பு ஒரு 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 கால் இன்ச்சு கொம்பு தான் இருக்கும்.
இப்போ கொடியாடுக்கு ரொம்ப கொம்பு வராதோ?
கொடியாருக்கு வந்து ரொம்ப வந்து சீக்கிரம் வந்து கொம்பு வராது. ஒரு சில குட்டிக்கு வந்து தாயாடு கொம்பாடும்பாங்க. அதனால ஒரு சில குட்டி கொம்பு வந்திருக்காங்க. நம்ம 100க்கு 99% கொம்பு வராது கொடியாட்டுக்கு.
ஒரிஜினல் கொடியாட்டு குட்டினை எப்படிமா கண்டுபிடிக்கிறது?
ஏன்னா இந்த மாதிரி காலு கை தோரணை மூஞ்சி வால் எல்லாம் பார்த்தாலே உங்களுக்கு குட்டி நீளம் இருக்கணும்.
இவ்வளோ நீளம் இருக்கணும்.
இந்த மாதிரி சைஸ் இருக்கணும். இதான் ஒரிஜினல் கொடியாட்டு குட்டி.
நீள வாழைனா
இதை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். அந்த மாதிரி இது அவ்வளோ அம்சமான குட்டி. உங்களை பார்த்தாலே தெரியும் குட்டி சூப்பர் குட்டி.
நல்லா
இதான் ஆட்டுக்கு விட்டாங்கன்னா ஒரு வருஷம் வளர்த்தா போதும், 50,000 40,000 கண்டிப்பான மாதிரி விற்கலாம். இப்போ தெளிவான ஆட்டுலேருந்து எடுத்துகிட்டு வந்திருக்கோம். ஆனால் கறி மதிப்புனா இது ஒரு 14 கிலோ வரை வரும்.
கறி மதிப்பு 10 கிலோ எத்தனை கிலோ இருக்கும்?
குட்டி நீளத்தை பார்த்தாலும் உங்களுக்கு தெரியும். லைவ் வெயிட் பார்த்தேன் கண்டிப்பான மாதிரி இது 14 கிலோ இருக்கும்.
எலும்பு கறி 14 கிலோ இருக்கும்.
குட்டி உங்களுக்கு அவ்வளோ ரொம்ப திக்னஸான குட்டி. கால்கை குட்டி நீளம், குட்டி எவ்வளோ உயரம் இருக்குன்னு ஆட்டுக்கு சூப்பராக இருக்கும்.
ஆட்டுக்கு கொண்டு போகலான்னு.
ரொம்ப தெளிவாக இருக்கும்.
கொடியாடுகளை என்ன நோய் பாதிக்கும்? பாதிச்சுன்னா பிபிஆர் மட்டும்னா?
இந்த கழிச்சல் அந்த மாதிரி வரும்ண்ணே பிபிஆர் மட்டும் தான் வரும். அதை வந்து நம்ம முன்னாலே முன் தடுப்பாக வந்து தடுப்பூசி பிபிஆர் ஊசி போட்டோம்னா அது எந்த நோயும் வராது.
சரிம்மா, போய் குட்டி போய் இறங்குது, அவங்க என்னெல்லாம் செய்யணும் முதல்ல?
முதல்ல வந்து நம்ம பிபிஆர் ஊசி போட்டோம்னா அவங்க பிபிஆர் ஊசி போடுறது தேவையில்லை. ஒரு 3 மாதத்துக்கு இருக்க டிவாயிங் மட்டும் பண்ணி விட்டா போதும்.
வேற நோய்கள் ஒன்றும் பாதிக்காதா?
வேற எந்த நோயுமே கண்டிப்பாக நம்ம கொடியாட்டுக்கு எதுவுமே செட்டப் பண்ணாது. நோய் எதிர்ப்பு சக்தி இதுக்கு வந்து அதிகம் கொடியாட்டு குட்டிக்கு வந்து. குட்டியில் ஆடெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லா சூப்பராக இருக்கும். ரெட்டை குறுக்காட்டில் குட்டி.
இது ஆடுன்னு ஒரு ரெட்டை குறுக்கோ?
ஆமாண்ணா, இது ஆடு. இதெல்லாம் டபுள் பாடி, ரெட்டை குறுக்குன்னு சொல்லுவாங்கல்ல, நம்ம வாயிட்டேன்னு சொல்லுவாங்க.
ஆமாம் ஆமாம்,
ஆனால் இது வந்து டபுள் பாடி ஆட்டில் உள்ளது.
கலர் புளியம் போர்னு.
ஆமாம், இது பொட்டை, இது வந்து கிடா குட்டி. நம்ம வளர்ப்புக்கு வந்து இந்த மாதிரி சைஸ் குட்டியை நம்ம எடுத்து கொடுக்கும் மக்களுக்கு.
ஓ, இதான் சைஸுண்ணா.
இதான் நார்மல் சைஸ் குட்டி.
இப்போ வளர்ப்புக்கு உங்களை கான்டாக்ட் பண்ணணும், எப்படி பண்ணணும்?
இப்போ நம்மகிட்ட வந்து ஃபோன் பண்ணி ஆர்டர் சொல்லி ஒரு அட்வான்ஸ் போட்டு விட்டாங்கன்னா நம்ம வீட்டில் கொண்டு வந்து போய் இறக்கி விட்டுறலாம்.
இல்லை அவங்க குட்டியை பார்க்கணும்னு ஆசைப்பட்டாங்கன்னா எப்படி?
கண்டிப்பாக நம்ம பண்ணையில வந்து நேரடியாக கூட வந்து பார்த்து எடுத்துக்கலாம்ண்ணே.
இல்லாட்டா ஆன்லைனில் பார்க்கணும்னு ஆசைப்பட்டாங்கன்னா
கண்டிப்பாக நம்ம வீடியோ கால் பண்ணி காட்டிட்டு தான் அனுப்பிவிடுவோம்.
வாட்ஸ்அப்லேயும் காமிப்பீங்களா?
வாட்ஸ்அப்பில் வீடியோ கால் எதுல கேட்டாலுமே நம்ம காட்டிட்டு நல்லா தெளிவாக அவங்களுக்குள்ள குட்டியை மட்டும் காட்டிட்டு அவங்களுக்குள்ள குட்டியை மட்டும் ஒரு அடையாளம் போட்டு அனுப்பிவிட்ருவோம்.
ம்.
மஞ்சள் கலரோ பச்சை கலரோ பெயிண்ட் போட்டு அனுப்பிவிட்ருவோம். அவங்க அந்த கலர் குட்டியை பார்த்து அப்படியே இறங்கிக்கலாம்.
இல்லை வீடியோவில் காட்டுறது ஒரு குட்டி, அந்த குட்டி இருக்காது. சிலர் அப்படி
அவங்க கண்ணு முன்னாலே நம்ம லைவாகவே வச்சு கொடுத்து அனுப்பிவிட்ருவோம். நம்மளை பொறுத்த வரைக்கும் அதான், நம்ம எந்த குட்டியை காட்டுறோமோ அந்த குட்டியை அவங்க கண்ணு முன்னாலேயும் பெயிண்ட் வைக்கல வீடியோ கால் பண்ணி அப்படியே காட்டியே அனுப்பிவிட்ருவோம். பச்சை கலர் பெயிண்ட்னா அந்த பச்சை கலர் பெயிண்டை பார்த்து நீங்கள் கண்டிப்பாக இறங்கிக்கலாம்.
இன்னைக்கு காசு போட்டு கொடுத்தாங்கன்னு வச்சுக்கலாம், எவ்வளோ நாளில் குட்டி அங்கே வீட்டில் போய் சேரும்?
ஏன்னா பார்த்தீங்கன்னா ஒரு 2 நாள்லேயும் போயிடலாம், ஒரு 3 நாளையும் ஆகலாம். கொண்டது வந்து குறைஞ்சது ஒரு 4 நாள் தான், ரொம்ப கொண்டது 4 நாள் தான்.
4 நாளுக்குள்ளே போயிடும்.
கண்டிப்பான முறையில் 4 நாளைக்குள்ள எங்கேனாலும் தமிழ்நாட்டில் எங்கேனாலும் அனுப்பி விட்டுறலாம்.
வேற என்னெல்லாம் அனுப்புங்க? பொட்டுக்குட்டி
பொட்டுக்குட்டி செம்பிளியில வந்து பொட்டுக்குட்டி எடுத்து கொடுக்கும், மயிலம்பாடி எடுத்து கொடுக்கும்.
எல்லாம் எட்டையாபுரம் பொருள் தான்.
எல்லாமே எட்டையாபுரத்தில் எடுக்கிறது. மயிலம்பாடிங்கிறது பொட்டுக்குட்டிங்கிறது எல்லாமே எட்டையாபுரத்து குட்டி தான். எட்டையாபுரத்தை சுற்றி நிறையா பொட்டாடு ரொம்ப ஃபேமஸானது. மயிலம்பாடியும் எடுத்து கொடுக்கலாம். நம்ம கிழக்குள்ள குட்டி மயிலம்பாடி குட்டியும் எடுத்து கொடுக்கலாம். பொட்டுக்குட்டி நம்ம லோக்கலே நம்மளே காலையிலே நம்ம பக்கத்துலேயே கிடைக்கும். எந்திரிச்சு போனோடனே பொட்டுக்குட்டி முகத்துலேயே முடிக்கலாம், அந்த அளவுக்கு பக்கத்துலேயே கிடைக்கும். மயிலம்பாடிக்கு கொஞ்சம் தள்ளி போய் எடுத்து கொடுக்கணும், அவ்வளோ, வேற ஒன்று.
கிடா குட்டினா எப்படி வளர்க்கணுமா? எப்படி வளர்த்தா லாபம் கிடா குட்டியை?
கிடா குட்டிங்க வந்து இப்போ வாங்கலே ஒரு 5 மாதம் குட்டியை வாங்கணும்ல. வாங்கி அதை ஒரு 3 மாதம் ஆமாம் காயடிச்சு ஒரு சில இடத்துல வந்து காயடிச்சா போகாதுங்க.
உடை அடிச்சு விடணுமா?
ஒரு சில இடத்துல காயடிச்சா நல்லா வெயிட்டு. ஆனால் காயடிச்சா தான் குட்டி வந்து வெயிட்டிங் நல்லா இருக்கும்.
டக்குன்னு யாருன்னா
வெயிட் சட்டுன்னு ஏறும். 3 மாசத்துல நீங்கள் கண்டிப்பாக இப்போ நீங்கள் ஒரு குட்டி வந்து 7,500 8 ரூபாய்க்கு வாங்குனீங்கன்னா 3 மாசத்துல அந்த குட்டி வந்து 14 ரூபா 15 ரூபாய்க்கு நீங்கள் டபுள கண்டிப்பான முறையில் விற்கலாம்.
டபுள் ஆயிரும்.
ஒரு மாசத்துக்கு ஒரு 1000 ரூபா முறையில் கிடா குட்டியை வளர்த்த மாசத்துல ஒரு 1000 ரூபா கண்டிப்பான முறையில் உங்களுக்கு கிடைக்கும்.
தாயாடு 2 குட்டி சிலர் கேட்கறாங்க, அது வாய்ப்பு இருக்கு, எடுத்து கொடுக்கலாமா?
கண்டிப்பாக கொடுக்கலாம். இப்போ 2 நாளைக்கு முன்னாடியே கொடுத்துட்டோம். ஒரு 4 2 குட்டியோட கொடுத்துட்டோம். ரொம்ப கண்டிப்பான முறையில் கொடுக்கலாம்.
இருந்தாலும் ஏன்னா வாங்கி பர்ச்சேஸ் பண்ணி கொடுக்கலாம்ல.
2 நாள் வெயிட் பண்ணாங்கன்னா கண்டிப்பான முறையில் நம்ம தாயும் குட்டியோட,
ஒரு தாயாடு 2 குட்டினா எப்படி வருமா? ரேட் எவ்வளவு வரும்?
ஏன்னா தாயாடும் குட்டிக்கு வந்து நம்ம 20 ரூபாயிலிருந்து இருக்குண்ணா ஸ்டார்டிங் ரேட்டில்.
20,000 ரூபா.
20 ரூபாயிலிருந்து 30 ரூபா நல்ல சூப்பராக இருக்கும்.
நல்ல பொருளா இருக்குமா? உயரம்
30 ரூபாயிலிருந்து 35 ரூபா 40 ரூபாய்க்கு கூட இருக்கு 2 குட்டியோட. ஆனால் அந்த மாதிரி இருக்கும் பொருள் அந்த தக்கன இருக்கும். 4 பேர் பார்த்தாங்கன்னா கண்டிப்பான முறையில் வரட்டும்னா நல்லா கண்டிப்பாக அனுசரித்து கொடுக்கலாம்.
இல்லை, நம்ம சப்சிடி பார்த்து அனுசரிச்சு கொடுங்க. இல்லை தாயாடு குட்டி வாங்கினா போட்ட காசை உடனே எடுத்துடலாம் சிலர் நினைக்கிறாங்க.
கண்டிப்பான முறை 2 குட்டியோட இருக்குன்னா 2 குட்டி, ஒரு கிடா குட்டி ஒரு பொட்டை குட்டி இருந்துச்சா கிடா குட்டி உங்களுக்கு வந்து விற்கிற ஒரு 8 மாதம் 9 மாதம் வந்துட்டா கிடா குட்டி ஒரு 13 ரூபா வந்து 15 ரூபாய்க்கு வரைக்கும் வித்துடலாம். அப்போ பொட்டை குட்டியை வந்து நீங்கள் ஆட்டுக்கு வச்சுக்கலாம். அப்புறம் மரியது குட்டி போடையில அந்த ஆடு குட்டியை சேர்ந்தே உங்களுக்கு குட்டி வந்துடும்.
தமிழ்நாட்டில் எந்த ஏதாவது ஒரு பண்ணைகள் கொடுத்துருக்கலாம், தெரிஞ்ச பண்ணைகள் கோடி?
தமிழ்நாட்டில் நம்ம கொடுக்காத பண்ணையே கிடையாது. புதுசாக 100 குட்டி 150 குட்டி வாங்கிட்டாங்கன்னா கண்டிப்பான முறையில் நம்மகிட்ட வாங்காத ஆளே இருக்க மாட்டாங்க. தமிழ்நாட்டில் நம்ம எல்லா இடத்துல கன்னியாகுமரி, நாகர்கோயில், இங்கே வட மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா கிருஷ்ணகிரி, தருமபுரி, வேலூர், எங்கிட்ட பார்த்தீங்கன்னா காரைக்கால், எல்லா இடத்துலையும் நம்ம கொடுக்காத இடமே கிடையாது. ராமநாடு எல்லா கிளைமேட்டுக்கும் இந்த ஆடு செட் ஆகணும். கொடியாடுங்கிறது நம்ம நீங்கள் வளர்க்குறதுல தான் இருக்குது. நீங்கள் நல்ல முறையில் மெயின்டைன்ஸ் பண்ணீங்கன்னா கொடியாடு மாதிரி எந்த ஆடும் தமிழ்நாட்டில் வளருது ஆடே கிடையாது. இது வந்து நம்ம தமிழ்நாட்டில் உள்ள பூர்வீக ஆடு. தமிழ்நாட்டிலையும் பூர்வீக ஆடுனா இது ஒரு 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 10 கிலோமீட்டர் உள்ள சரௌண்டிங்கில் உள்ள ஆடு மட்டும்தான். நீங்கள் தமிழ்நாட்டில் எங்கே போனாலும் இந்த கொடியாடு கிடைக்காது.
இல்லை சில இடத்துல கால் போட்டு மேயுங்காங்க, அந்த இடத்துல தான் வளர்க்க முடியுங்க. எல்லாம் மற்ற சும்மா சாதாரண புல்லையும் போட்டு
சாதாரண புள்ள தரையில் விட்டாலும் இந்த அந்த புள்ள பார்த்தா தரையில் உள்ள புள்ள கூட மேய்ஞ்சிக்கிட்டு இருக்கு. நம்ம எழுது போட்டோம் தரையில போட்டோம் தரையில போட்டோம் நல்லா கண்டிப்பான முறையில் தரோம். தரையிலையும் போடலாம், இல்லை இந்த மாதிரி ட்ரையிலையும் போடலாம்.
மேய்ச்சலும் இல்லாமல் வளர்க்கலாம்.
கண்டிப்பான முறையில் மேய்ச்சலையும் போடலாம், பண்ணையிலே வச்சு வளர்க்கலாம். கிடா குட்டின்னு பார்த்தீங்கன்னா இப்போ பண்ணையில வச்சு நிறைய பேர் வளர்க்காங்க.
பழைய மாதிரி மேய்ச்சலுக்கு
பழைய மாதிரி இப்போ போகிறதுக்குலாம் இடம்லாம் கிடையாது, இட வசதி கிடையாது, மக்களாலையும் அலைய முடியல. அதனால வந்து இப்போ வந்து பண்ணை முறையில் வளர்க்குறது ரொம்ப அதிகம். இப்போ 150 குட்டி 200 குட்டி வச்சுருக்காங்கன்னா அவங்களுக்கு வேலையாளுகள்லாம் அதிகமாக தேவை. வேலையாளுக்கு இப்போ வந்து கிடைக்க மாட்டாங்க. அதனால பண்ணை முறையில் வளர்க்க இப்போ 150 குட்டி 200 குட்டி வளர்க்காங்கன்னா 2 ஆள் இருந்தால் போதும். பண்ணையை கண்டிப்பாக நம்ம ரன் பண்ணிக்கிட்டே இருக்கலாம். நம்ம நிறைய ஆள்கள் ஆள் செலவுகள் கம்மி, தீவன செலவு. தீவனம் வந்து உங்களுக்கு வெளியில் போனாலும் குட்டி வந்து உங்களுக்கு ஒரு குட்டி ஓடிடும் வந்துடும். பண்ணையில் இருக்கிறது அப்படி கிடையாது, நல்லா தெளிவாக இருக்கும்.
விற்பனைக்கு எப்படி இருக்குமா? தமிழ்நாடு ஃபுல்லாக விற்கலாமா? இது விற்பனைக்கு ஒன்று பையன்
கண்டிப்பான முறையில் தமிழ்நாட்டில் வந்து இந்த கோயில் குளத்துக்கு, இந்த ஃபங்க்ஷனுக்கு, இந்த மாதிரி ஆடுற அடிப்படையில் இந்த கொடியாட்டு குட்டி ரொம்ப டிமாண்டு. நம்ம கொடுத்த இடத்துல கேட்டாலே ரெண்டாவது நாள் ஆடு இங்கே காலி ஆகிட்டு அப்படிங்காங்க. அந்த அளவுக்கு இந்த கொடியாட்டுக்கு ரொம்ப sale அதிகமாக இருக்குது தமிழ்நாட்டில்.
குட்டி வாங்க வச்சு மக்கள் எதை பார்க்கணும்?
இந்த மாதிரி குட்டி தேர்வு பண்ணி எடுக்கணும். இந்த மாதிரி சைஸு, உயரம், நீளம், இந்த மாதிரி தெளிவான குட்டியை பார்த்து எடுக்கணும்.
நீளம் இருக்கணும்னா கால் நல்லா பழகுமா குட்டி?
குட்டி நல்லா ஆள் கலையை செய்ய ஆள் நம்ம எனது கொடுத்தா சாப்பிட்டுக்கிட்டே இருக்கும். இல்லை நீங்கள் இந்த மாதிரி குட்டி வாங்கி வளர்க்கணும். இந்த மாதிரி இவ்வளோ பெருசு குட்டி, இவ்வளோ வளர்ப்புக்கு வந்து இவ்வளோ பெரிய குட்டி தேவையில்லை. இதோட கொஞ்சம் சின்ன சைஸ் இருந்தால் போதும். இது 8 மாதம் ஆகுது. ஒரு 5 மாதம் குட்டி வாங்கி வளர்த்தாலே போதும். குட்டிக்கு கொடியாட்டு குட்டிக்கு இதான் ஒரிஜினல் கொடியாட்டு குட்டி. நல்லா நீட்டு போக்கு பற்றியில் உங்களுக்கு பார்த்தா குட்டியில பார்த்தாலே தெரியும். அவ்வளோ அம்சமாக கொடியாட்டு கலைஞ்சி அந்த அளவுக்கு நாட்டாடு மாதிரி ஓட செய்ய இருக்காது. நல்லா ஆள்கட்டை நல்லா பழகும்.
சும்மா ஒரு சாதாரண ஒரு லேடிஸ் கூட வாங்கி வளர்க்கலாம்.
உங்க ஏரியாவில் வளர்க்காங்களா? பெண்கள் என்ன பண்றாங்க?
பெண்கள் முக்கால்வாசி வேலைக்கு இப்போ வந்து வேலை இல்லாதனால ஆட்டு பண்ணையில ரொம்ப தீவிரம் காட்டுதாங்க மக்கள் வந்து. 10 20 குட்டி வாங்கி வளர்க்க ஒரு வருஷத்துக்கு ஒரு 3 பேச்சு 4 பேச்சு வளர்த்து வளர்த்து வித்துருதாங்க.
லட்சங்கள்ல சம்பாதிக்கலாமா?
கண்டிப்பான முறையில் பெரிய பெரிய பண்ணலாம் 500 குட்டி 400 குட்டி போட்டு வளர்க்காங்க. கண்டிப்பா 4 ஆள் 5 ஆள் போட்டு வளர்க்காங்கன்னா அதுக்கு கண்டிப்பான முறையில் அவ்வளோ லாபம் இல்லாமல் செட்டு போட்டு அப்படி அவ்வளோ தீவனம் போட்டு வளர்க்க மாட்டாங்கல்ல. என்னைக்குமே இப்போ இன்னைக்கு கறி 1000 ரூபா, நாளைக்கு 1500 ரூபா, 1200 ரூபா அந்த மாதிரி கூடிக்கிட்டு தான் இருக்க போக தவிர குறையதுக்கு கண்டிப்பான மாதிரி வாய்ப்பே இல்லை. இது ஆடுங்கிறது வந்து ஒரு தங்கம் மாதிரி, இன்னைக்கு ஏறிட்டுனா நாளைக்கு இறங்காது. அதான் நம்ம கொடியாட்டோட பெச வேறு. இருக்க இருக்க ஏறிக்கிட்டு தான் இருக்கு, இறங்காது கொடியாட்டு குட்டிங்கிறது.
தங்கத்துக்கு ஈக்குவலான தான்.
தங்கமும் இதுவும் ஒன்று தான், நம்ம ஆடு தான். இப்போ 100 ரூபா குறைச்சி கொடுத்தீங்கன்னா உடனே ரூபாய் ஆயிடலாம். இப்போ தங்கம் கூட நீங்கள் பேங்க்ல போய் வச்சு வைக்க நேரம் ஆகும், உரசி பார்க்கணும், அது இது அதை கொண்டாங்க இதை கொண்டாம்பாங்க.
உரசி பார்க்கணும் தங்கத்தை. ம்.
கொடியாட்டு குட்டிங்கிறது அப்படி கிடையாது. ஒரு செகண்ட்ல 100 ரூபா குறைச்சி கொடுத்தாங்கன்னா யாருனாலும் வாங்கிட்டு போயிருவாங்க. சூப்பர், ஒரு வீச்சில் ரூபாய் ஆக்கிடலாம். அதனால தான் பெண்கள் வந்து கொடியாட்டு குட்டி ரொம்ப விரும்பி பார்க்காங்க.
ஆமா.
ஏன்னா இப்போ அந்த அக்கா வந்து பார்த்தீங்கன்னா முன்னால் வந்து டீச்சர்ஸ் வேலை பார்த்தாங்க தனியார் பிரைவேட் ஸ்கூலில்.
ஆ.
இப்போ அந்த அக்கா வந்து மாதம் 7000 8000 சம்பளம் கொடுக்காங்கன்னு ரொம்ப கட்டுப்படி ஆக மாட்டேங்குது, போயிட்டு வர செலவே கட்டுப்படி ஆக மாட்டேங்குன்னு இப்போ வந்து ஒரு 20 ஆடு இந்த மாதிரி கொடியாட்டு குட்டியை வாங்கி வளர்க்காங்கண்ணே. ஒரு மாசத்துல இருந்து ஒரு குட்டிக்கு வந்து 1000 ரூபாயிலிருந்து 1000 ரூபாய் கிடைக்கிறதுனால இப்போ அந்த அக்கா வந்து அந்த வேலையை வேண்டாம் ரொம்ப வெறுத்து போய் இப்போ வந்து இந்த மாதிரி கொடியாட்டு குட்டியை வாங்கி வளர்த்துக்கிட்டு இருக்காங்க. சூப்பரா இருக்கும்.
வேலைக்கு போறதை விட
நம்ம இப்போ டீச்சர் வேலையவே வேண்டாம்னு இப்போ வந்து கொடியாடு வாங்கி வளர்த்துக்கிட்டு இருக்காங்க. ஒரு மாசத்துல உங்களுக்கு கண்டிப்பான ஒரு 1000 ரூபாயிலிருந்து 1000 ரூபாய் வரையும் கண்டிப்பான முறையில் கிடைக்கும்.
ஒரு குட்டிக்குண்ணே.
ஆமா, 20 ஆடு வளர்த்தா 20,000 ரூபாய் கிடைச்சு. அந்த அக்காவுக்கு சம்பளமே மாசம் 7000 தான் கொடுக்காங்க. இப்போ அந்த அக்கா 20,000 பாக்காங்கன்னு உடம்புக்கு நல்ல கெல்த்தாவும் இருக்கு. இந்த அக்கா சொந்த தொழில்னால யார்ட்டையும் கை கட்டி நிக்க வேண்டியது இல்லாதனால இப்போ அந்த அக்கா வந்து ஆடை வந்து ரொம்ப பெஸ்ட்டாக பண்ணிக்கலாம். அந்த ஆடு வந்து நம்ம கொடுத்த ஆடு தான் அந்த 20 ஆடு மேமும். தம்பி இப்படி நீங்க அந்த மாதிரி யூடியூப்ல போட்டுக்கலாம் கொடியாடு சேல் பண்றதுனால தம்பி எனக்கு ஒரு 20 ஆடு கொடுங்கன்னு இப்போ அந்த அக்கா 20 ஆடு வாங்கி இப்போ மேய்ச்சிக்கிட்டு இருக்காங்க. வாங்கி ஒரு 2-3 மாசம் இருக்கும். நம்ம அந்த அக்கா கூட ஒரு நாளைக்கு நாங்கள் ஒரு வீடியோவில் காட்டுறோம் கண்டிப்பான முறையில். அந்த மாதிரி கண்டிப்பா கொடுக்கலாம்.
இல்ல உங்க ஊர்ல மண்ணுட்டு தான் ஆட்கள் தான் ஆடு வளர்க்காங்களா நிறைய?
ஏன்னா மண்ணோட்டு டீச்சர் வேலைக்கு போறவங்க மாசம் 7000 தான். மண்ணோட்டுக்கு சம்பளமே மாசம் வந்து உங்களை பார்த்தீங்கன்னா 8000 9000 வந்துருது. சைடு பிசினஸ் இந்த கொடியாடு வளர்க்காங்க. கொடியாடுங்கிறது பார்த்தீங்கன்னா மாசம் வந்து அது 20,000 வந்து 25,000 கண்டிப்பா கொடுக்கும். 20 ஆடு வளர்த்தா போதும், ரொம்பலாம் நீங்க வளர்க்க வேண்டாம். கச கசலாம் வேண்டாம், 20 ஆடு வளர்த்தா போதும். தாயாடு இந்த மாதிரி குட்டியா வாங்கி வளர்த்தீங்கன்னா ஒரு
எந்த கிலோ ஒரு 15 ரூபா கிடைக்கும். கண்டிப்பா 15,000 லாபம் கிடைக்கும்.
கண்டிப்பா 20 ரூபா கிடைக்கும். 15,000ங்கிறது ரொம்ப கம்மி தான். 20,000 கண்டிப்பா நீங்க எடுக்கலாம். இந்த குட்டியெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தலை தோரணை நல்லா உண்டாகும். கொடியாடுங்கிறது இப்படி இந்த மாதிரி எக்கு போடுங்க, எப்படி எக்கு போடுவதுல நம்ம குட்டி.
அப்படியே வருதுண்ணே.
ஆமா, குட்டி வேப்பங்குலை எழுந்து போட்டாலும் சாப்பிடும். அகத்தி கொலை, நம்ம மல்பெரி அந்த மாதிரி எதுன்னு கிடையாது, இனத்தை போட்டாலும் சாப்பிடும். நிறைய மக்கள் வந்து வேப்பங்குலை சாப்பிடுமான்னு கேட்காங்க. வேப்பங்குலை நல்லா வெட்டி விழும்.
இது என்ன வேப்பங்குளம் தானே?
இது வேப்பங்குலை இந்த மரத்துல லைவாவே உங்களுக்கு மரத்தோட பிடிங்கி காட்டிக்கிட்டு இருக்கோம். எப்படி சாப்பிடுவது, ஒண்ணுக்கு மேல ஒண்ணு எப்படி சாப்பிட்டுக்கிட்டு இருக்காருங்க.
வேப்பம் விரும்பி சாப்பிடுதுண்ணே.
நல்ல வேப்பங்குலை நம்ம ஆடு ரொம்ப விரும்பி சாப்பிடும்.
வேப்பங்குளம் குட்டிக்கு நல்லது தானே?
உடம்புக்கு நல்ல கிருமி வராது உங்களுக்கு வந்து. மாசத்துக்கு ஒரு தடவை 2 தடவை வேப்பங்குலை கண்டிப்பான முறையில் ஆட்டுக்கு கொடுக்கணும். பொட்டை ஆடுனாலும் சரி, கிடா ஆடுனாலும் சரி, மாசத்துக்கு ஒரு 2 தடவை 3 தடவை கொடுத்தீங்கன்னா கிருமிகள் வந்து நோய் தாக்கங்கள் வந்து நம்ம வந்து விடுவிக்கலாம்.
குறைஞ்சிரும்.
கண்டிப்பான முறையில் வேப்பங்குலை நம்ம கொடுக்கலாம். நம்ம வந்து வேப்ப மரம் எதுக்கு வச்சிருக்கோம்னா மாசத்துக்கு ஒரு தடவை 2 தடவை கண்டிப்பா போடுவோம். புதுசாக ஆடு வந்துச்சுன்னா கண்டிப்பா நம்ம மரத்துல இல்லாட்டுமே வேற மரத்துல நம்ம பிடின்னு வந்து கண்டிப்பான முறையில் வேப்பங்குலை நம்ம கொடுப்போம்.
கெட்டுவீங்கண்ணா.
கண்டிப்பான முறையில் கொடுப்போம். வேப்பங்குலை கொடுத்தா உடலுக்கு ரொம்ப ஆரோக்கியம்.
எல்லா குட்டியும் இருந்துக்குமா ஆக்சுவலா?
எந்த குட்டி போட்டாலும் எல்லா குட்டியும் சாப்பிட்டு தான் படுத்து கிடக்கு. நம்ம குட்டி வந்து விரும்பி சாப்பிடும். ஃபாரின்ல இருந்து இப்போ பாத்தீங்கன்னா ஃபாரின்ல மாசம் வந்து 20,000 30,000 தராங்க. வெயில போட்டு ரொம்ப இது இம்சப்படுத்துறாங்கன்னு இப்போ நிறைய பேர் ஃபாரின்ல இருந்து வந்து ஒரு பண்ண மாதிரி வச்சு போன்கள் நிறைய பேர் நம்ம ஒரு பாதி பேர் சொல்றது ஃபாரின்ல இருக்கேனாச்சு தம்பி, ஒரு 2 மாசம் ஒரு மாசத்துல வந்து ஆடு வாங்கிக்கிறாங்க.
ஃபோன் நிறைய வருதோ?
அதே மாதிரி வந்து ஒரு மாசம் 2 மாசம் சொன்ன மாதிரி கரெக்டாக வந்து நம்மகிட்ட வந்து வாங்கிக்கிட்டாங்க. ஃபாரின்ல சம்பளம் கட்டுப்படியாக மாட்டேங்குது, ரொம்ப இது டார்ச்சர் பண்ணுதாங்க. ஒரு 20 ஆடு வாங்கி வளர்த்தாலும் போது நம்ம நிம்மதியாக சொந்த ஊர்ல இருந்த மாதிரி இல்லை அப்படின்னு நிறைய பேர் வந்து ஃபாரின்ல இருந்து வந்து இப்போ கொடியாடு தான் வாங்கி வளர்த்துட்டு இருக்காங்க.
ஃபாரின்ல இருக்கும் கண்டிப்பா கொஞ்சம் இடம் எடுத்து போடலாம். ஏக்கர் கணக்கில் இடம் எடுத்து விட்டா ஆடுக்கு ஒரு தோட்டம் மாதிரி எடுத்து போட்டு வருங்காலத்துல செஞ்சுக்கலாம்.
ஆடு ஆமா தோட்டம் மாதிரி கண்டிப்பா பாருங்க, பெரிய பண்ணையா ஆக்கிடலாம். பெரிய இப்போ வந்து இவங்க வந்து ஒரு ஆள்கிட்ட வேலைக்கு இருக்கா, இன்னும் ஒரு 10 வருஷம் கழிச்சு இப்போ பண்ண பெருசாயிட்டா இவங்க வந்து ஒரு 10 வேலை கொடுக்கலாம். இந்த கொடியாட்டுங்கிறது அதான். இன்னைக்கு வந்து நம்ம 20 ஆடு வாங்கி வளர்க்காங்கன்னா நான் இன்னைக்கு வந்து சிறுசா தெரியும், பின்னால வந்து பெருசா நல்லா நீட்டிச்சிரும். இப்போ நம்ம கொடுக்குற குட்டி புறாமே இந்த மாதிரி குட்டி தான் நம்ம கிடா குட்டியா கொடுப்போம்.
இப்படி இருக்கும்னா நீள வாழம்
குட்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், குட்டி அவ்வளோ ஒரு கலரு சைஸு காலு குட்டி பார்த்தாலே தெரியும். இந்த குட்டிக்கு வந்து 5 மாசம் தான் ஆகுது.
எத்தனை கிலோ இடையில நம்ம வாங்கணும் வளர்ப்புக்குறான்?
ஏன்னா வாங்கினா ஒரு 13 கிலோக்கு குறையாம வாங்கக்கூடாது. 13 கிலோக்கு மேற்பட்ட குட்டி வாங்கினா நீங்க நல்லா பண்ணைக்கு வந்து நல்லா ரன் பண்ணலாம்.
13 கிலோ எவ்வளோ ஒரு ரேட்டு இப்போ உள்ள ரேட்டுக்கு?
ஏன்னா கிடா குட்டின்னு பார்த்தா 7,500லேருந்து 8 ரூபா வரையும் கொடுக்கும். குட்டி நிறைய பல்காக 50 குட்டி எடுத்தாங்கன்னா 7,500 கொடுப்போம். ஒரு கம்மியாக எடுத்தாங்கன்னா ஒரு 8 ரூபான்னு கொடுக்கும். பொட்டை குட்டின்னு பார்த்தீங்கன்னா 6,500லேருந்து ஸ்டார்ட் பண்ணி குடிக்கும் கிடா குட்டி.
இப்போ ஒருத்தர் வாங்கிட்டு போனார். எந்த ஊர் வாங்கிட்டு போனாரு?
இப்போ வந்து புதுக்கோட்டை மாவட்டம் திருமயத்துக்கு வாங்கிட்டு போறாங்கண்ணா 10 குட்டிக்கு. 10 குட்டிக்காண்டி மெனக்கிட்டு அங்கேருந்து வந்து கார்லேருந்து வந்து ஒரு ஆட்டோ பிடிச்சி கொடுத்து அனுப்பிவிட்டு ஏற்றி விட்டுருக்கோம்ண்ணா. 10 குட்டி ஆட்டோவில் பின்னால் ஏற்றி போகிறாங்க.
ஒரு கார் முன்னால போகுது, ஆட்டோவில் குட்டி பின்னால போகுது.
இப்போ அதை கூட அவர் வந்து கொஞ்சம் ஒரு பிஸ்னஸ் பண்ணதுனால வீடியோ எடுக்க வேண்டான்ட்டாரு.
இல்லைன்னா வீடியோ எடுத்துக்கல.
இல்லைன்னா கண்டிப்பாக நம்ம வீடியோ எடுத்திருப்போம். இது ஒரு சைடு பிஸ்னஸ் மாதிரி ஆடு வாங்கி வளர்க்கலாம். இப்போ
கொடியாடு வளர்ப்பு எந்த வகையில நஷ்டம் கிடையாது.
கண்டிப்பான முறை கிடையாது. கொடியாடு வந்து நீங்கள் என்னைக்கு இல்லை என்னைக்குனாலும் கண்டிப்பாக பின்னால் வேலை செஞ்சுருக்கலாம். தங்க மாதிரி தான் ஏறிக்கிட்டே தான் இருக்கும், இறங்குறதுக்கு வழியே கிடையாது. தங்க மாதிரி தங்க ஏறினா இறங்கும், ஆனால் ஆடு ஏறினா இறங்காது. அதான் கொடியாட்டோட முக்கியமான பாயிண்டே. குட்டி
ஆட்டுக்கறி 1000 ரூபா ஆயிட்டானே ஒரு கிலோ கறின்னா.
1000 ரூபாங்க சர்வசாதாரணம் இப்போதைக்கு. ஒரு வருஷம் இப்போ நீங்கள் ஆடு வாங்கி இப்போ ஒரு வருஷம் ஆகிட்டா 2 வருஷம் கழிச்சு பார்த்தீங்கன்னா 1000 ரூபாய்க்கு வந்துடும். இன்னும் பொங்கல் தீபாவளிக்கு கூடிக்கிட்டே தான் குறையாது. இந்த என்னைக்கு வந்து தங்கத்தை முதலீடு பண்ணதும் ஒன்று தான், ஆட்டில் முதலீடு பண்ணதும் ஒன்று தான். தங்கனாலும் ஷேர் மார்க்கெட் மாதிரி ஏறி இறங்கும், அப்படி கிடையாது. ஆடு அப்படி கிடையாது, கூடுனா குறையவே குறையாது. அதான் நம்ம ஆட்டோட மெயின் பாயிண்டே. ஒரு 30 குட்டி 40 குட்டி இப்படி கடா குட்டியே வாங்கி வளர்த்துட்டீங்கன்னா நீங்க யாரையும் நம்பி வேலைக்கு போக வேண்டாம். நம்மளால ராஜா மாதிரி இருக்கலாம் நம்ம வீட்டில். அது ஆள் தன்னால நீங்க இறமாட்டம் மட்டும்தான் போதும். நம்ம சொந்த தொழிலாகவே உடலுக்கு ரொம்ப ஆரோக்கியமான தொழில் இது ஆட்டு தொழிலுங்குது. நிறைய பேர் வந்து வயசான நேரத்துல நல்லா நிம்மதியா இருக்கணும்னா நம்ம ஆட்டு தொழில் தான். நிறைய பேர் சிட்டிலேயே இருந்து ரொம்ப உடலை வந்து ரொம்ப இது பண்ணிட்டு வந்து கடைசி காலத்துல வந்து இந்த ஆட்டை வந்து இறங்குறாங்க. அவங்களுக்கு வந்து ரெண்டாம் தடவை வந்து உடம்புக்கு வந்து ரொம்ப ஹெல்த் ஆயிருது.
நோயிலிருந்து விடுபட்டுலாமா?
நோயில வந்து இந்த 1 கோடி ரூபா கொடுத்தாலும் நோய் எடுபடாது. நம்ம ஆட்டு தொழிலுங்கிறது அப்படி கிடையாது. 2 மாசம் நம்ம ஆட்டோட இருந்துட்டீங்கன்னா அவங்களுக்கு எந்த நோய் இருந்தாலும் அப்படி பஞ்சாக பறந்துடும். ஆரோக்கியமா இருக்கலாம் உடலுக்கு. இயற்கையோட நம்ம இயற்கையை நம்ம நல்லா இருக்கலாம்.